நீ என்ன? ஏல வையப்பட நீ இதை எந்திரிப்ப நீ முத.
நீ இல்லையம்மா.
ஹாய். ஒரு ஆள் இப்போ தான் வந்திருக்காங்க உள்ள. Tamil ட்ரெண்டிங். ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் இப்போ தான் களி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாப்பிட்றதுக்காக. உளுந்தங்களி கிண்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? களி கிண்டிக்கிட்டு இருக்கேன் சாப்பிட்றதுக்காக.
பொன்ராஜ்ன்றவங்க சூப்பர்ப்பா, நீ எப்படி இருக்கன்னு கேட்டிருக்காங்க. நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட் டைம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆமாண்ணா, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பொன்ராஜ் அண்ணா ம்னா என்ன ம்? சரியா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா. மாமா சொல்லு, சொல்லு. ஐயோ, அப்புறம் ஹாய். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? 5 பேர் பார்க்குறாங்க, ஆனால் ஒரு ஆளுக்கு 2 பேர் தான் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹாய் எலைட் கேர்ளா, ஹாய் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் எலைட் ஈகிள், என்ன பண்ணுறீங்க? இன்னும் சாப்பிடலையா? tamil ட்ரெண்டிங் இப்போதான் கிண்டிக்கிட்டே இருக்கேன். இனிமேல் தான்.
New subscriber, thank you, thank you so much. நீங்களாம் இருக்கீங்கன்றக்காக தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நியூ சப்ஸ்கிரைபர், என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேனா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீடியோவில் ட்ராவல் லாகு, குக்கிங் லாக்லாம் போடுவேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னம்மா? சிக்கன் பிரியாணி காலையிலேயே வா. நாங்கள் வந்து இப்போ தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே ஓசி சாப்பாடு சாப்பிட்றதுக்காக போகிறோம். ரொம்ப நேரம் பசி தாங்க முடியாதுல்ல, அதனால தான் கொஞ்சோண்டு உளுந்தங்களியை மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கிட்டு இருக்கேன். tamil ட்ரெண்டிங் அண்ணா, என்ன தான் வருது? லைவ்ல ஒரு ஆள் தான் இருக்கீங்க, யார் அது? உங்ககிட்ட பேசிக்கிட்டே இங்கே நான் வந்து ஹாய், இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே களியை வந்து கட்டிப்பட வச்சுட்டேன். ஹாய், சாரியே, களி கிண்டிக்கிட்டே பேசுறதுனால ஒழுங்காக வந்து போட முடியலை. ஒரு வழியாக நம்மளோட களி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து நான் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி என்னோட பாப்பாக்கு கொடுக்க போகிறேன். நல்லெண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமா? நல்லெண்ணெய் என்ன அடுத்த மெசேஜ் வரவே மாட்டேங்குதே. என் கூட பேச விருப்பம் இல்லையா? ரெடி ஆயிருச்சு. அம்மா சாப்பிட வரியா? மாமா களி கிண்டிட்டேன்.
வா. இதுதான் என்னோட மக. ஹாய் சொல்லுப்பா.
என்ன தமிழ்?
நல்லா இருக்கா?
அம்மா என்ன தமிழ்?
நல்லா இருக்காப்பா?
என்னது?
அம்மா களி கிண்ணே உனக்காக.
நாக்கா. அம்மா என்ன தமிழ்?
நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன், உங்களுக்கு கேட்கலையா? இதான் என்னோட பொண்ணு, கியூட் பொண்ணு. உன் பேர் சொல்லுப்பா.
அரியா.
சத்தமா சொல்லு. அகலியா சொல்லு சத்தம்.
தா அம்மா இது.
ஓகே பண்ணுறேன்.
ஓகே.
Good morning. Good morning sir.
My.
Meyyappan Lakshmanan hi. நான் good morning. Good morning sir.
I my அம்மா.
Meyyappan என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா?
அம்மாக்கா.
நாங்கள் களி சாப்பிட போகிறோம், உங்களுக்கு வேணுமா?
அம்மா నాకు అమ్మ నాకు
Agalya so
నా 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 అమ్మ నాకు
ஓகே பாய் எலைட்.
అమ్మ నాకు నాకు అమ్మ నాకు ఊతురమ్మా.
அவளுக்கு ஊட்டி விடணுமா, அதை தான் அப்படி கேட்குறாங்க.
ఊతుడు.
மெய்யப்பன் லக்ஷ்மணன் சாப்பிட்டாச்சா? இப்போ தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஸோ எல்லோரும் அங்கே போகிறோம். அதனால் மார்னிங் ஏதாவது சாப்பிட்ணும்ல, அதனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கா அகலியா?
అదాకు.
களி எப்படி இருக்கு?
అమ్మదాకు.
ரொம்ப நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா அவ சொல்கிறா.
நீங்கள் சாப்பிட்டாச்சா? அடுத்து நாங்கள் ட்ராவல் vlog போடுவோம். அது அப்பயும் லைவ் தான் போடுவோம். இருங்க. ஆமாம் அண்ணே, சண்டே மட்டும் இப்படி செஞ்சு சாப்பிடுவோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் பிரியாணியா? சிக்கன் பிரியாணியா?
அம்மா அண்ணம்மா. அம்மா அண்ணியம்மா.
ஆ, தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்டு தான் தண்ணி குடிக்கணும்.
அண்ணி.
அவளுக்கு தண்ணி வேணுமா, அதனால் கோவப்பட்டுக்கிட்டு மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க.
எனக்கு அண்ணி. எனக்கு அண்ணியம்மா.
ஹாய் சொல்லு.
நான்
ம்,
அம்மா அண்ணி. எனக்கு ஒன்று வேணும்.
அலையா சிரி. உங்களுக்காக என் மகன் சிரிச்சிட்டான். சிரி.
அண்ணி. அண்ணி
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஏன் மெசேஜ் ஸ்லோவாக வருது?
அண்ணி.
போய் அந்த டம்ளரில் மோந்து குடிப்போம். Subscribe done. Thank you so much Anna.
நியூவாக ஒரு ஆள் உள்ளே வந்திருக்காங்க, யாருன்னு தெரியலை. Welcome to my channel. நான் பேசுகிறது கிளியராக கேட்குதா இல்லையான்றதை மட்டும் சொல்கிறீங்களா? நாங்கள் வந்து மதுரை அண்ணா, நீங்கள்? ஓ, சென்னையில் எங்கே? இப்போ ஓகேவா கேட்குதா? ஓகே அண்ணா, நல்லது. அம்மு இங்க வா. இப்போ ஊட்டி விடவா. உட்காரு பாப்பா, மடியில் உட்கார, கீழே அம்மா கால் வலிக்குது, உட்கார்.
அம்மா
ஆ ம் கால் வலிக்குதுன்றே கொஞ்சமாக உட்காராலாம். ஓகே அண்ணா, பாய்.